செயல்படுவீங்க.
இப்படித்தானே அம்மா. இப்போ நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை பாராளுமன்றத்தில் சொல்லிக்கல, அதை மனசுத்தியோட ஏற்றுக்கொண்டா பரவாயில்லை. பாராளுமன்றது அரசியல்வாதிகள் தான் மேடை. அப்போ அங்கே சொல்றது ஒரு விஷயம், நடக்கிற விஷயம் நடக்கலாம்.
அங்க முதலையிலும் இருப்பினம்.
அது அங்கே நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் மக்களுக்கு சொல்றதா அங்கே நடக்கும். சரிதானே? ஒரு எம்பியா வந்தது முதலாக வந்தது சாவகச்சேரி தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். என்னை உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறேன்.
ஓ ஓ இப்போ டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சாவச்சேரிக்கு வந்திருக்கார், சாவச்சேரி மக்களை சந்திப்பதற்காக. அதை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நான் காட்டுறேன். நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட.
பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கட்டாயம் இதை போட்டு செய்யணும்னு மட்டும் நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்த நீங்கள் இதை முதலாவது கட்டமாக நீங்கள் செய்தே ஆகணும்.
கட்டாயம் கட்டாயம். எஸ் எஸ். ஓ ஓ பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்து தரைக்கெல்லாம் அந்த பன்முகப்பட்ட நிதி நிதியிலிருந்து நான் என்னுடைய முதலாவது வேலையை ஆரம்பிப்பேன். போராட பாதிக்கப்பட்ட போராளிகளை தான் ஆரம்பிப்பேன்.
அதை முதலாவது கட்டாயம் நீங்கள் செய்யணும்.
சரிதானே?
கொடுத்த வாக்கு
கட்டாயம்
அதாவது வந்து டாக்டர், இந்த தனிப்பட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போறீங்க, உங்களோட கோரிக்கைகளை இங்க கொண்டு போய் மக்கள் மத்தியில இருந்து எடுத்து கொண்டு போய் அங்க வைக்கிறீங்க.
அதான் முதலாவது. அதால எங்களுக்கு வேணும்.
கட்டாயம்.
அவையிலும் அதை ஏற்றுக்கொண்டுச்சுனம்டா நீங்கள் அவையின் சப்போர்ட்டருக்கூட அவையோட இணங்கி செயல்படுவீங்க.
இப்படித்தானே அம்மா. இப்போ நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை பாராளுமன்றத்தில் சொல்லிக்கல, அதை மனசுத்தியோட ஏற்றுக்கொண்டா பரவாயில்லை. பாராளுமன்றது அரசியல்வாதிகள் தான் மேடை. அப்போ அங்கே சொல்றது ஒரு விஷயம், நடக்கிற விஷயம் நடக்கலாம்.
அங்க முதலையிலும் இருப்பினம்.
அது அங்கே நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் மக்களுக்கு சொல்றதா அங்கே நடக்கும். சரிதானே? இந்த ஃபோன் மூணு நம்பர் போட்டிருக்கிறேன். அந்த ஃபோன்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்தில் அஞ்சூற்றி அறுபத்தொரு கோல் ஆயிடுச்சு. நான் எண்ணி பார்த்தேன். நான்
மக்களோட இப்ப நீங்கள் போன் மூலம் தொடர்பு
ஓ மக்
சார் சாவச்சேரிக்கு இப்போ ஒரு ஆஃபீஸ் துறப்பிக்கல்
கொள்ளுவீங்க.
போருங்க. அந்த அந்த ஃபோன் மூணு ஃபோன் நம்பரும் இருக்குது. அதை விட இந்த அட்ரஸை போடுறேன். எழுத்து மூலமாக நீங்கள் ஏதாவது தந்தால் மட்டும்தான் நான் ஆக்ஷன் எடுப்பேன். கால் பண்ணி அண்ணன் அங்கே இருக்க பேருங்க கொண்டு போட்டு நீங்கள் போயிடுவீங்க. நான் அங்கே போன அப்புறம் எனக்கு அடுத்த வழக்கம் வருது.
நான் பார்க்க நான் பார்த்து
ஓ
அவர் பேருந்து ஒரு வழக்கு கொண்டு வந்து விழும்.
வந்த தகவலை ஆதாரத்துடன் உங்களுக்கு
அதான் பிரச்சனை
சரி, நீங்கள் எனக்கு எழுத்து மூலமாக உங்களோட பேர் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் வெளிப்படுத்தி இந்த அட்ரஸுக்கு நான் அட்ரஸ் போடுறேன்.
சமர்ப்பிப்பேன்.
அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா எங்கே என்ன பிரச்சனைனாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன். முதலும் இப்படி தான் கன பேர் வந்து அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை என்று சொல்லி எல்லாரும் சொல்லி நான் ஆக்ஷன் எடுத்தேன். நான் ஆக்ஷன் எடுத்த அப்புறம் கடைசி அது வழக்கில் தான் எனக்கு
உண்மையில. அதான்
ஓ
விழுந்தது. ஆதாரத்தை வாங்க. நான் ஜெயிலில் இருக்க கோஷலில் சொல்லிவிட்டு நான் இப்படி அவட்ட போய் சொல்லுங்கோ டாக்டர் ஜெயிலையாமன்னு சொல்ல அவ கால் பண்ணிக்க கோஷல்யா ஞாபகம் இருக்குது. அப்படி யாரையும் எனக்கு தெரியாது, டாக்டர் அர்ச்சுனா யாருன்னு தெரியான்னு சொல்லிட்டேன்.
அதான் தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக தான் அவர்
ஆனா இந்த அப்படி வராது.
அதால அதால
ஜெயிலு போக விட்டது.
துணிந்தவன் துணிவுண்ட ஆனங்கா நாங்கள் மக்கள் நாங்கள் உங்களுக்கு பின்னால நிப்பான்.
மக்கள் கரு
அர்ச்சுனா என்னதான் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் சாவச்சேரிக்கு எங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் திறந்தே ஆகணும்.
நீங்கள் துணிந்து செயல்படலாம்.
மக்கள் கட்டாயம் துறப்பம். மக்களின் கருத்துக்களை வந்து நீங்கள் ஃபோனில் சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டீங்கன்னு சொன்னால் நான் ஃபோனில் கேட்டுட்டு நிப்பாட்டிடுவேன்.
முதல் பிரச்சனை ஆஃபீஸ் ஒன்று துறக்கணும்.
நீங்கள் கையில் எழுதி உங்களோட கைப்பட எழுதி உங்களோட அட்ரஸ் எல்லாம் எழுதி நீங்கள் எனக்கு அனுப்பினா மட்டும்தான் அது சம்பந்தமான ஆக்ஷன் எடுபடும்.
எழு முதல் அர்ச்சுனா சாத்தியா கூட சாத்தியா இல்லை, சாவகச்சேரியில் கந்தோர் துறந்தே ஆகணும்.
அந்த கோல் மூட்டுற வேலை கால் பண்ணி அவர் அப்படியாம் இவர் அப்படியாம்னு சொல்றதுக்கு ஆக்ஷன் எடுப்படாது. நீங்கள் ஒரு வைத்தியசாலையில பிரச்சனை நடக்குதுண்டா ஒரு வீடியோவை அனுப்புங்கோ, அல்லது வந்து ஒரு பொது இடங்கள்ல யாராவது காசு வேண்டினம் ஆக்கள் அடிக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கே பிரச்சனை நடக்கண்டா இல்லை எவிடன்ஸோடையும் எனக்கு அனுப்புங்கோ. நீங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டு இந்த வீட்டு அட்ரஸுக்கு போடலாம், இமெயில் அனுப்பக்கூடியாக்கள் அனுப்பலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடியாக்கள் அனுப்பலாம். உங்களோட கைப்பட கடிதம் உங்களை சந்திச்சு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு கதைச்சு அது பிரச்சனைன்னு சொன்னால் பிரச்சனையை ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகுதான் என் முன்
இல்ல, உங்க இந்த பிறந்த ஊர்ல உணாவில்ல ஒரு அந்த நாள் மத்தி வைரவர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு பேரப்பு காணிக்க கொஞ்சம் பாருங்க, சில்ட்ரன் பூங்கா
அம்மா முதல்ல நம்ம அர்ஜுனா சாவகச்சேரி தென்மராட்சி அலுவலகம் இப்போ துறக்குற
தனிப்பட்ட
கட்டி வச்சிருக்கீங்க. அது போய் கேட்டா அது ஓபன் பண்ணவே இல்லை.
இல்லை இல்லை, எங்களுக்கு தேவை சாவகச்சேரி தென்மராட்சி
சரி, அது ச
குழந்தை பிள்ளைகள் இருக்கினாம்,
அலுவலகம் துறக்கணும்.
அது சம்பந்தமா எழுத்து எழுத்து மூலம் தாங்கோ.
கன பேர் வந்து கிட்டு அங்க போயினாம். எங்க யாழ்ப்பாண கச்சேரியில இருக்க பூங்காக்கு பிள்ளைகளை கூட்டி கொண்டு போயினாம். அதை துறந்தா இந்த தென்மராட்சிக்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் பெற்றார் எல்லாம் அந்த பூங்காக்கு கூட்டி கொண்டு போகணும்.
பொது பிரச்சனையில
அர்ஜுனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. சாவகச்சேரி தென்மராட்சி அலுவலகம் துறக்கணும். சாவகச்சேரி ஏன் தென்மராட்சி அலுவலகம் எவ்வளோ போதில் எங்களை அது வேந்தனிட வைக்கிறார்.
தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? இது யாரு? அக்காவா? தங்க மகனா தங்கச்சியா? ஆ, ரைட். என்ன பேர் உங்களுக்கு? ஆ, ரைட். படி படிக்க படிக்கணும் என்ன?
சார், எங்களை ஆட்டோ ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு ஒரு போட்டோ எடுத்துட்டு இன்னைக்கு அப்ப புடிவு
எத்தனையாம் ஆண்டு நீங்கள்? நான்காம் வடிவா படிக்கணும் என்ன?
போட்டோ எடுப்போம். ஆட்டோ போட்டோ எடுத்துட்டு
அப்போ என்ன அங்கால
சண்டே தான் கூட்டிட்டு போறோம்.
உள்ளுக்கு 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 வாங்க ஐயா, உள்ளுக்கு வாங்க ஐயா.
போட்டி இருந்தது இந்த வீட்டில இருந்து கொஞ்சம் இறங்கிடுது. அப்ப நான் சாவச்சேரி வரட்டும் கௌசல்யா சொல்லி கொண்டு வந்தது, அண்ணா குறையுது குறையுது நான் சொன்னா கூடுது சாவச்சேரி வரும் சாவச்சேரி வரும் என்று சாவச்சேரி வாசித்த பிறகுதான் எனக்கு அப்படி அண்டு இருந்தது. சாவச்சேரி நான் நினைக்கிறேன் ஆறாயிரத்தி சொச்சம் வாக்குகள், மற்றது வந்து ஐயாயிரத்தி சொச்சம் மற்றாக்களை கூட. என்னுடைய என்னை வாழ வைத்த மண், என்னை தாங்கி கொண்ட மண் சாவச்சேரி. நான் இங்கே பிறக்கையில், ஆனால் நான் முதலாவதாக டாக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான். திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்தேன் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலாக. ஒரு எம்பியா வந்தது முதலாக வந்தது சாவச்சேரி தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். என்னை உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறேன்.
ஓ ஓ
அன்றைக்கு நான் இல்லை சார், அதான் நடந்த பிரச்சனை.
ஆ கைதட்டியா ஜவாக்கு.
இந்த மரக்கறி கடை ஓட கலைச்சாங்களோ அந்த துணிஞ்ச நின்ற நான் நின்ற அவங்க வரவேற்கிறான் பாத்தியோன்னே அந்த ஆள் ஓடின அந்த ஆளை திருப்பி கொண்டு வந்தேன் நான். வா
பொறுப்படுத்தார்.
அடுத்த தலைவர் அடுத்த தலைவர் சாவச்சேரி மக்களின் புரட்சி நாயகன். ஒன்று தெரிக்க விடலாமா? ஒரு பாட்டி கொடுத்துட்டு போங்க, ஒரு பாட்டி ஆண்டு ஒரு பாட்டி.